உடனடி போர் நிறுத்தத்திற்கு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சம்மதம்-கத்தார் அறிவிப்பு. டிரம்புக்கு எதிராக america முழுவதும் வெடித்த போராட்டம். வீதிகளில் இறங்கிய 70 லட்சம் மக்கள். நோ கிங்ஸ் என்ற முழக்கத்துடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. trump அரசின் குடியேற்றவாசிகளுக்கு எதிராக அடக்குமுறைகள், அரசு துறைகளில் மேற்கொள்ளப்படும் அதிகப்படியான பணிநீக்கங்கள், பொருளாதார கொள்கைகள் உள்ளிட்டவை அந்நாட்டில் அதிருப்தி அலையை ஏற்படுத்தி வருகிறது. சர்வாதிகார போக்குடன் செயல்படுவதாக trump நிர்வாகத்திற்கு எதிராக america முழுவதும் தொடர்ந்து போராட்டங்களை வழிநடத்தி வரும் பல இடதுசாரி சார்பு அமைப்புகளின் கூட்டணியே நோ கிங்ஸ் ஆகும். இதே கூட்டணி முன்பு ஜூன் மாதம் நோ கிங்ஸ் போராட்டத்தை நடத்தியது. இந்த இயக்கத்தில் 200க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இடம் பெற்றுள்ளன. இந்நிலையில் நேற்று மீண்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது. மன்னர்கள் வேண்டாம் என்ற முழக்கத்துடன் ஏற்பாடு செய்த ஆர்ப்பாட்டங்களில் நேற்று நாடு முழுவதும் 2700 நகரங்களில் 7 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பங்கேற்றனர் என்று நோ கிங்ஸ் இயக்கம் தெரிவித்தது. நியூயார்க் நகரில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் டைம்ஸ் சதுக்கத்தில் கூடி மன்னர்கள் இல்லை, ஜனநாயகம் சாம்ராஜ்யம் அல்ல, மக்களுக்கே அதிகாரம் என்று எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் Washington DC., Los Angeles, Denver, கலிபோர்னியாவின் சான் டியாகோ, சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோவில் பெரிய அளவிலான ஊர்வலங்கள் நடத்தப்பட்டன. மேலும் இங்கிலாந்து தலைநகர் லண்டனிலும் இந்த போராட்டங்கள் நடைபெற்றன. உடனடி போர் நிறுத்தத்திற்கு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சம்மதம்-கத்தார் அறிவிப்பு. pakistan மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே எல்லைப் பகுதியில் கடந்த ஒரு வாரமாக நீடித்து வந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர கத்தாரும் துருக்கியும் மத்தியஸ்த முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. ஏற்கனவே ஒப்புக் கொள்ளப்பட்ட 48 மணி நேர போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த பின் நேற்று முன்தினம் ஆப்கானிஸ்தானில் பாக்டிகா மாகாணத்தின் அர்கூன் மற்றும் பர்மல் மாவட்டங்களில் pakistan நடத்திய தாக்குதலில் கிரிக்கெட் வீரர்கள் 3 பேர் உட்பட 8 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து இரு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என கத்தார் அழைப்பு விடுத்திருந்தது. இதன்படி கத்தார் தலைநகர் தோகாவில் இரு தரப்புக்கும் இடையே நேற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆப்கானிஸ்தான் தரப்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் முல்லா முகமது யாகூப் தலைமையிலான குழுவும், pakistan தரப்பில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் தலைமையிலான குழுவும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றன. இந்நிலையில் பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினரும் உடனடியாக சண்டையை நிறுத்த ஒப்புக் கொண்டதாக கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சண்டை நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நீடிக்கச் செய்வதற்கும் வரும் நாட்களில் தொடர் கூட்டங்களில் பேசி முடிவுக்கு வரவும் இரு தரப்பினரும் சம்மதித்துள்ளதாக அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை உறுதி செய்யும் வகையில் pakistan உக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் மண்ணில் இருந்து வரும் எல்லை கடந்த பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் எல்லையில் அமைதி, ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பது குறித்து பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்தப்பட்டதாக pakistan வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது.